நிஜ வாழ்க்கையில ஹீரோவா கொண்டாடப்படக்கூடிய வில்லன்கள் யாரெல்லாம் தெரியுமா? உதவின்னு வந்துட்டா முதல் ஆளா நிப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தீனா. புதுப்பேட்டை, தலைநகரம், தெரி மாதிரியான படங்கள்ல தன்னோட வில்லத்தனத்தால மிரட்டியவர் தான் sai dheena. sai dheena இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சதுக்கு அப்புறமா தொடர்ந்து நிறைய படங்கள்ல வில்லன் கேரக்டர் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இவரோட தோற்றத்தை பார்த்தாலே ரொம்ப கரடு முரடா இருக்காரே மனுஷன், இவர்கிட்ட போய் எப்படி பேச முடியும் நீங்க நினைப்பீங்க. ஆனா உண்மையிலே கடவுளுக்கு இணையான சேவைகளை இவர் செஞ்சுட்டு வராரு. தீனா லட்சத்துல எல்லாம் பெருசா சம்பாதிக்கல. இருந்தாலும் தன்னோட சம்பளத்துல ஒரு பகுதியை ஏழை எளிய மக்களுக்கும் வயசானவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, மருத்துவ செலவு பாக்குறது அப்படின்னு தீனா டெய்லியுமே ஏதாவது ஒரு சேவை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. sai dheena படத்துல வரதை விட்டுருங்க, மத்தபடி இன்டர்வியூ கொடுக்கறது, ஸ்டேஜ்ல பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நிறைய இடத்துல கண் கலங்கியிருக்கேன் நானே. அந்த அளவுக்கு மனுஷன் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வராரு. இவர் பேசுறது நிறைய இடத்துல ரொம்ப மோட்டிவேட்டா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சோனு சூட். அம்மாடி அழகு பொம்மாயி அப்படின்ற வசனத்தின் மூலமா 90s கிட்ஸ்களை அப்படியே மிரட்டியவர் தான் சோனு சூட். சந்திரமுகி மற்றும் அருந்ததி இந்த ரெண்டு படமே போதும் சோனு சூட் எவ்வளவு டெரரான வில்லன் அப்படின்றத காமிச்சிருப்பாரு. இவர் வில்லத்தனத்துல மிரட்டின எக்கச்சக்க படங்கள் இருக்கு. ஆனா கொரோனா காலகட்டத்துல தான் இவருக்குள்ள இருக்கக்கூடிய ஹீரோ நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு வசதி இல்லாத மாணவர்களுக்கு ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுத்து, விவசாயிகளுக்கு டிராக்டர் வாங்கி கொடுக்கறதுன்னு நிறைய நல்ல சேவைகளை செஞ்சுக்கிட்டே வந்தாரு. கொரோனா காலகட்டத்துல வசதி இல்லாத ஆயிரக்கணக்கான ஏழைகளுக்கு தினமுமே சாப்பாடு போட்டிருக்காரு. இன்னைக்கு வரைக்குமே சோனு சூட் நிறைய வயசானவங்களுக்கு மருத்துவ செலவுகளை பாக்குறது, நிறைய பேருக்கு ஃப்ரீயா ஆபரேஷன் பண்றது அப்படின்னு இன்னைக்கும் ஏதாவது ஒரு சேவை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ் ராஜ். 90s கிட்ஸ்களை தன்னோட வில்லத்தனத்தால மிரட்டி எடுத்தவர் தான் பிரகாஷ் ராஜ். இவருக்கு சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஆக்ரோஷமா சண்டெல்லாம் போட தெரியாது. ஆனா இவரோட வாய்ஸ் ஒண்ணு போதும், காட்சிக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மாத்தி பேசி அப்படியே நம்ம எல்லாரையும் மிரள விட்டுருவாரு. எப்படி ஸ்கிரீன்ல எல்லாரையுமே மிரட்டுவாரோ அதே மாதிரி தான் ரியல் லைஃப்லயுமே ஒரு துணிச்சலான ஆள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஒரு சினிமாக்காரன் தானே, நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைக்கும் நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு எத்தனையோ பேர் அமைதியா இருக்காங்க. ஆனா பிரகாஷ் ராஜ் இது வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு தைரியமா குரல் கொடுத்திருக்காரு. அரசாங்கம் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களை எதிர்த்து நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு பிரகாஷ் ராஜ் எக்கச்சக்க பிரச்சனைகள்ல மக்கள் கூட நின்றுருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்பியார். நம்பியார் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் நம்ம tamil சினிமாலேயே கிடையாதுன்னு சொல்லலாம். நம்பியாரை பொறுத்த வரைக்கும் அவர் நடிக்கக்கூடிய படங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. புகை மற்றும் மது அருந்துவது, பெண்கள் கிட்ட தப்பா நடந்துக்கிற மாதிரியான நிறைய கேரக்டர்ஸ் இது வரைக்கும் அவர் பண்ணியிருக்காரு. ஆனா நிஜ வாழ்க்கையில நம்பியாருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. அவரோட வாழ்நாள் முழுக்க அவர் ஒரு வாட்டி கூட ஸ்மோக் பண்ணதும் கிடையாது, ட்ரிங்க் பண்ணதும் கிடையாது. அது மட்டும் இல்ல, tamil சினிமால இருக்கக்கூடிய எல்லா ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸுமே நம்பியார் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் பார்த்ததே கிடையாது, எங்க கிட்ட அவ்வளவு தன்மையோட பழகுவார் அப்படின்னு அவருக்கு எப்பவுமே புகழாரம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமுமே தவறாம சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் மேற்கொண்டு சபரிமலைக்கு போயிருவாரு. இவர் பெரிய குருசாமியாவும் இருந்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது kishore. பொல்லாதவன், வடசென்னை, கபாலி இந்த மாதிரி படத்துல எல்லாம் பயங்கரமான வில்லனா மிரட்டினவர் தான் kishore. மணிரத்னம் இயக்கத்துல வெளியான பொன்னியின் செல்வன்ல கூட இவர் நடிச்சிருப்பாரு. kishore படங்கள்ல பார்க்கும்போது கொஞ்சம் டெரரா தான் தெரிவாரு. ஆனா நிஜ வாழ்க்கையில அவ்வளவு தங்கமான மனுஷன். இவர் இது வரைக்கும் கொடுத்த இன்டர்வியூஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு நல்லா பேசக்கூடிய மனுஷன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நல்லா பேசினா நல்லவனா அப்படின்லாம் நான் சொல்ல வரல. பட் அவரோட சொந்த வாழ்க்கையில யாரையுமே ஹர்ட் பண்ணாம யாருக்கும் தொந்தரவா இல்லாம பெங்களூர்ல இவருக்கு இருக்கக்கூடிய இடத்துல இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் வருஷம் தான் நான் சினிமால இருப்பேன். என்னோட கடைசி காலத்துல ஒரு முழு நேர விவசாயியா மாறணும் அப்படின்றதா என்னோட ஆசை அப்படின்னு kishore சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.